நான் சொல்லவில்லை அவர்கள் ஆகாயத்திலிருந்து உங்களுக்கு நட்சத்திரங்களை கொண்டாந்து தருவார்கள் என்றெல்லாம் நான் சொல்ல வரவில்லை. ஆனால் நிச்சயமாக கடந்த காலங்களை விட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஏதாவது ஒரு ஒரு அபிவிருத்தி, ஒரு வித்தியாசம் மக்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதனால்தான் நாங்கள் உட்பட சுயேட்சை குழுக்கள் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இன்றி எப்பொழுதுமே நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம் நிபந்தனையற்ற ஆதரவு, நிபந்தனையற்ற ஆதரவை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். எங்களை போன்ற ஏனைய சுயேட்சை குழுக்களும் கொடுத்திருக்கின்றார்கள். நம்பிக்கைதான் வாழ்க்கை, பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லதே நடக்கும். உண்மையில் வணக்கம் அனைத்து நேயர்களுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கடந்த வாரம் கொழும்பு மாநகர சபையினுடைய வரவு செலவு திட்டம் ஊரறிந்த விடயம் அது. மீண்டும் அதை பற்றி நாங்கள் பேச விரும்பவில்லை. எப்படியோ நேர்மை ஒரு நியாயத்துக்கு கிடைத்த வெற்றியாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தி கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையிலே இயங்குகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதிக்கத்தின் கீழ் இயங்குகின்ற எங்களுடைய கொழும்பு மாநகர சபை, எங்களுடைய மேயர் திருமதி வராய் கெலி பல்தசார் அவர்களும் பிரதி மேயர் திரு ஏமாந்த அவருடைய தலைமையிலே மிகவும் அழகாக கடந்த ஆறு மாதங்களாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. உண்மையில் ஒரு ஊழலற்ற ஒரு ஆட்சி அல்லது பொதுவாகவே அரசியல் என்பது ஒரு ஊழல் படிந்த ஒரு வரலாற்றை கொண்டிருக்கின்றது இலங்கையை பொறுத்த மட்டில். அந்த வகையிலே திரு அனுரகுமார திசாநாயக் அவருடைய தலைமையிலான அரசாங்கம் என்பது ஒரு ஊழலற்ற, அதே நேரத்தில் அரசியலிலே ஒரு புதிய கலாசாரத்தை எதிர்காலத்திலே வரக்கூடிய இளைஞர்கள் அல்லது எதிர்காலத்திலே இந்த நாட்டை ஆள இருக்கின்றவர்கள் ஒரு நேர்மையான அரசியல் பயணத்தை மேற்கொள்வதற்குரிய ஒரு வழிகாட்டியாக அவர்கள் தங்களுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே கொழும்பு மாநகர சபையினுடைய வரவு செலவு திட்டம் என்பது மிகவும் நேர்மையான முறையிலே கொழும்பு மாநகர மக்களுக்கு இதுவரை காலமும் அவர்களுக்கு கிடைக்காத அபிவிருத்திகள் இம்முறை இந்த வரவு செலவு திட்டத்திலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நான் நினைக்கின்றேன், கடந்த வாரம் எங்களுடன் இருந்து அதற்கு எதிராக வாக்களித்த ஒரு சிலர் தங்கள் மனசாட்சியின்படி மீண்டும் தங்களை திருத்திக் கொண்டு எங்களுடைய ஆட்சிக்கு, தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சிக்கு ஆதரவு அளித்திருக்கின்றார்கள். ஆகவே எதிர்காலத்திலே நான் நினைக்கின்றேன் அவர்களுடைய ஒத்துழைப்புடன் இந்த கொழும்பு மாநகர சபை ஆட்சி என்பது மிகவும் ஒரு நேர்மையான ஆட்சியாக நடைபெறும் என்று நம்புகின்றேன். இந்த இடத்திலே நாங்கள் சுயாதீன அணியினர், நானும் என்னுடைய நண்பர் பல புஷ்பநாதன் அவர்களும் சுயாதீன அணியினர் சார்பாக இரண்டு உறுப்பினர்களை பெற்று நாங்கள் கொழும்பு மாநகர சபையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய தலைமையின் கீழ் இருக்கின்ற ஆட்சி அமைத்த அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை கொழும்பு மாநகர சபையிலே அளித்திருக்கின்றோம். அந்த வகையிலே அவர்களுக்கு அந்த ஆதரவை நல்கியதன் காரணமாக ஆறு மாதத்துக்கு முன்னதாக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் எங்களுடைய சுயாதீன அணியினரை அழைத்து பேசியிருந்தார்கள். அதே போன்று இப்பொழுது கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னதாகவும் எங்களை அழைத்திருந்தார்கள். நாங்கள் போய் சுயாதீன அணியினராக நானும் என்னுடைய நண்பர் பல புஷ்பநாதன் உட்பட எங்களுடைய சுயாதீன அணியினர் சார்பாக நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து குழு உறுப்பினர்கள் சென்று சந்தித்திருந்தோம். ஒரு சுமூகமான சந்திப்பு தான். பொதுவாக ஜனாதிபதி அவர்களை சந்திக்கும் பொழுது சுமூகமாக இந்த கடந்த வார சந்திப்பு என்பது அண்மையிலே உங்களுக்கு தெரியும், இயற்கை அனர்த்தம், ஒரு தித்வா புயல் என்ற ஒரு இயற்கை அனர்த்தம் எமது நாட்டிலே ஏற்பட்டு பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருந்தது. பல குறிப்பாக எங்களுடைய மலையக மக்கள் தங்களுடைய இருப்பிடங்களை இழந்து தங்களுடைய உயிர் சேதங்களை அவர்கள் அனுபவித்து மிகவும் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே இந்த இடத்திலே அவர்கள் ஜனாதிபதி அவர்கள் மிகவும் நேர்மையான முறையிலே இந்த நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் தன்னால் இயன்ற அளவு ஒத்துழைப்புகளை வழங்கி கொண்டிருந்தார்கள். ஆகவே நாங்கள் இந்த முறை போய் சந்திக்கும் பொழுது குறிப்பாக நாங்கள் ஜனாதிபதி அவர்களிடம் எங்களுடைய மலையக மக்கள் சார்பாக, என்னன்னா நாங்கள் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர்கள் என்ற முறையிலும் கொழும்பிலே வாழ்கின்றவர்கள் என்ற முறையிலும் நாங்கள் கொழும்பிலே அபிவிருத்தி திட்டங்கள் அடுத்து நடக்க வேண்டிய பல வேலைகள் சம்பந்தமாக பேசினோம். குறிப்பாக இந்த சந்திப்பு என்பது இந்த இயற்கை அனர்த்தத்தின் பின்னதாக இருந்த சந்திப்பின் காரணமாக நாங்கள் மலையக மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மேலும் பல அவர் செய்வார், இருந்தாலும் நாங்களும் கோரிக்கை வைத்தோம், நல்ல காரியங்களை அவர் செய்ய வேண்டும். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த இயற்கை அனர்த்தத்தின் பின்னதாக சில அரசியல் பிரமுகர்கள் மலையக மக்களை வடகிழக்கிலே அவர்களை குடியேற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். அது கொஞ்சம் எங்களுக்கு மன வருத்தத்தை அல்லது வெறுப்பை ஏற்படுத்தி இருந்தது. ஆகவே நாங்கள் அந்த விடயத்தை மனதிலே வைத்து நாங்கள் ஜனாதிபதியிடம் சொன்னோம், காலகாலமாக அவர்கள் மலையகத்திலே வாழ்ந்து வருகின்ற மக்கள் இருநூறு வருடங்களுக்கு மேலாக அவர்கள் அங்கே வாழுகின்றார்கள். ஆகவே தயவு செய்து அவர்களை வேறு மாவட்டங்கள், குறிப்பாக வடகிழக்குக்கு குடி ஏற்றுவதை விட மலையக பகுதிகளிலேயே அவர்கள் பிறந்து வளர்ந்து வாழுகின்ற அவர்களுடைய தாய் மண்ணான மலையக பிரதேசங்களிலேயே அதே நேரத்தில் எதிர்காலத்திலே மண் சரிவுகள் ஏற்படாத இடங்கள், வெள்ள அபாயங்கள் ஏற்படாத பாதுகாப்பான இடங்களில் அவர்களை குடியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்திருந்தோம். சுமூகமாக ஆராய்ந்து அவர்கள் நல்ல பதில்களை எங்களுக்கு அளித்திருந்தார் அளித்தார்கள்.
அதே போன்று தமிழ் கல்வி, மேல் மாகாணத்திலே தமிழ் கல்வியை மேம்படுத்துவது, கொழும்பு மாநகரத்தை அழகுபடுத்துவது, அபிவிருத்தி செய்வது போன்ற பல விடயங்களை நாங்கள் அவர்களை சந்தித்து கோரிக்கையாக முன்வைத்து விட்டு வந்தோம். சுமூகமாக மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் பொதுவாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையிலான இந்த ஆட்சி என்பது இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கின்ற ஊழல்களை, உங்களுக்கு தெரியும், அரசியல்வாதிகள் என்று சொன்னாலே மக்கள் வந்து முகம் சுளிக்கின்ற ஒரு காலம் உருவாகி இருந்தது. அரசியல்வாதிகள் என்று நாங்கள் எங்களை சொல்வதற்கே வெட்கப்படுகின்ற ஒரு காலமாக இருந்தது. ஏனென்றால் பொதுவாக அரசியல்வாதிகள் என்றால் ஊழல்வாதிகள், அல்லது என்ன சொல்வது, அதை விட மோசமான பல வார்த்தைகள்லாம் கூறிதான் மக்கள் அவர்களே ஒரு ஒரு மக்கள் மத்தியிலே ஒரு வெறுப்பை, அரசியல் அரசியல்வாதிகள் மீது ஒரு வெறுப்பை கடந்த கால அரசியல் தலைவர்கள் ஏற்படுத்தியிருந்தார்கள். அந்த வகையிலே திரு ஜனாதிபதி அவர்கள் ஊழலற்ற ஒரு ஆட்சியை நடத்த வேண்டும் என்று அதே மாதிரி கடந்த ஒரு வருட காலமாக நிரூபித்தும் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது பாருங்கள், எங்கள் நாட்டிலே வந்து ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே நீங்கள் பார்த்தால் அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் மக்கள் மத்திய மத்தியிலே உலா வரும் பொழுது நான் சொல்லுகின்ற ஒரு விடயம்தான், எப்பொழுதுமே அவர்கள் வந்து ஏதோ ஆண்டவனுடைய விசேட படைப்பாக, ஏதோ ஆகாயத்திலிருந்து நேரடியாக விழுந்தவர்கள் போல் அல்லது நேரடியாக கிடைத்த பிறப்பு போல் நினைத்துக் கொண்டு அவர்கள் ஒரு வித்தியாசமானவர்களாக வலம் வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கடந்த ஒரு வருட காலமாக பாருங்கள், தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர்கள், குறிப்பாக ஜனாதிபதி அவர்களுடைய மிகவும் பணிவு, அவருடைய பவ்யத்தை பாருங்கள். ஒரு ஜனாதிபதி இப்படிதான் இருந்தாரா என்று எங்களுக்கு அதிசயமாக இருக்கு. அதே போன்று அமைச்சர்களுடைய அவர்களுடைய அந்த பணிவு, அந்த பண்பு, அந்த ஊழலற்ற அல்லது வீண் விரயங்களை, வீண் செலவுகளை எல்லாம் தவிர்த்து ஒரு ஊழலற்ற ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பொதுவாக கொழும்பு மாநகர சபையை பொறுத்தமட்டில் எப்பொழுதுமே மக்களால் சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் ஊழல் நிறைந்த ஒரு ஊழல் நிறைந்த ஒரு இடமாகத்தான் கொழும்பு மாநகர சபையை பார்த்து வந்தார்கள். ஆகவே நான் நினைக்கின்றேன், ஜனாதிபதி அவர்கள், நாங்களும் ஊடகங்கள் வாயிலாகத்தான், அதை பற்றி எதுவுமே ஜனாதிபதி எங்களிடம் கூறியிருக்கவில்லை, நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை நடந்த கொழும்பு மாநகர சபையினுடைய ஆட்சி காலத்திலே நடந்த, நான் நினைக்கின்றேன், பொதுவாகவே கொழும்பு மாநகர சபையிலே ஒரு ஒரு கணக்காய்வாளர்கள் எல்லாமே இருக்கின்றார்கள். எந்த ஒரு விடயமும் அங்கே என்ன சொல்வது, எந்த கோரிக்கையுமே சமர்ப்பிக்கப்பட்டு எந்த ஒரு அபிவிருத்தியுமே சமர்ப்பிக்கப்பட்டு தான் எல்லாமே நடந்திருக்கின்றது. ஆனால் இதற்குள் ஏதாவது ஊழல்கள் கடந்த அந்த அந்த அவர்கள் சொன்ன ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடக்கம் இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை நடந்த ஆட்சி காலத்திலே ஊழல்கள் நடந்திருக்கின்றனவா, தேவையற்ற செலவுகள் செய்யப்பட்டிருக்கின்றனவா, தேவையில்லாத என்ன சொல்வது கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றனவா, முறையாகத்தான் இந்த என்ன சொல்வது இந்த டெண்டர் எல்லாம் முறையாக கையாளப்பட்டதா என்று போன்ற பல விடயங்களை, ஊழல் நடந்திருக்கின்றதா இல்லையா என்ற விடயத்தை தெரிந்து கொள்வதற்காக உண்மையில் விசாரணை கமிஷன் ஒன்றை ஜனாதிபதி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த விசாரணை கமிஷன் கிட்டத்தட்ட தங்களுடைய அறிக்கையை மூன்று மாதத்துக்குள், அதை இழுத்தடிக்காமல் மூன்று மாதத்துக்குள் அந்த விசாரணையை முடித்து தர வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இது ஒரு ஒரு நல்ல அறிகுறியாக நான் பார்க்கின்றேன். இப்படி வந்து ஒரு ஒரு தேடு ஏதாவது ஒரு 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 அபிவிருத்திகளோ ஏதாவது ஊழல் நடந்திருக்குமேயானால் ஒரு தலைவர், ஒரு நாட்டினுடைய அமைச்சர் அதை தேடுவார் என்ற பயம் யாருக்காவது இருக்குமே ஆனால் எதிர்காலத்திலே இப்படியான, நான் சொல்லவில்லை அவர்கள் ஊழலில் ஈடுபட்டார்கள் அல்லது திருட்டுத்தனங்களில் ஈடுபட்டார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் அவ்வாறு நடந்திருந்தால் எதிர்காலத்திலே அவையெல்லாம் நடைபெறா வண்ணம் இருப்பதற்கு இப்படியான விசாரணைகள் இப்பொழுது நாங்கள் இப்பொழுது இயங்கி இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஒரு நாளும் நானோ நண்பர் புஷ்பநாதன் அவர்களோ ஒரு கா ஒரு நாளும் நானும் பல வருடங்களாக கொழும்பு மாநகர சபையில் இருந்திருக்கின்றேன். ஒரு நாளும் இந்த ஊழல்களை பற்றி, திருட்டுத்தனத்தை பற்றி, தேவையில்லாத எந்த ஒரு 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 விடயங்களுக்கும் எங்களுடைய எங்களுடைய நேரத்தையோ அல்லது எங்களுடைய எண்ணங்களையோ நாங்கள் அதுக்கு திருப்புவதே கிடையாது. பொதுவாக நாங்கள் மக்களுக்கு நேர்மையான பணிகளை ஆற்றி வந்திருக்கின்றோம். ஆகவே இந்த மாதிரியான ஒரு விசாரணை ஆணைக்குழு என்பது நான் நினைக்கின்றேன் எதிர்காலத்திலே அரசியல் செய்ய நினைப்பவர்கள் தங்களையும் திருத்திக் கொண்டு ஒரு நேர்மையான ஒரு ஆட்சியை செய்ய வேண்டும் என்று நினைப்பதற்கு இது வழிவகுக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஒரு நேர்மையான ஒரு தலைமைத்துவம் இருக்கின்றது இந்த நாட்டிலே. அதே போன்று கொழும்பு மாநகர சபையிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய மேயர் இருக்கின்றார்கள். அதே போன்று அதனுடைய பிரதி மேயர் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக நாற்பத்தி எட்டு உறுப்பினர்கள் மாநகர சபை உறுப்பினராக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு சுயேட்சை குழுக்களை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட சுயேட்சை குழு உறுப்பினர்கள் அவர்களுக்கு ஆதரவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆகவே சுயேட்சை குழு சார்பாக நாங்கள் அவர்களுக்கு முன்வைத்திருக்கின்ற அந்த கோரிக்கைகள் அல்லது யோசனைகள் என்பது இதுவரையில் உண்மையில் நீங்கள் சொன்னது மாதிரி கொழும்பு மாநகரம் என்பது இன்றும் ஒரு சிறு மழைக்கு கூட வெள்ள பெரு வெள்ள காடாக காட்சியளிக்கின்றது. குறிப்பாக எங்களுக்கு தெரியும், கொழும்பு ஆமர் வீதி, மத்திய கொழும்புல ஆமர் வீதி, கொட்டாஞ்சேனை பகுதி, இன்னும் பல பகுதிகள் இவ்வாறு சிறிய ஒரு மழைக்கு கூட வெள்ளத்தில் மூழ்குகின்றது. அதே போன்று நீங்கள் பார்த்தீர்களானால் எங்கள் கொழும்பை பொறுத்த மட்டும் நூறு வருடங்களுக்கு முன்னதாக பொருத்தப்பட்ட மலசல கூட அந்த அந்த பொருத்துகள், என்ன சொல்றது, நிலத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய அந்த மலசல கூட கால்வாய்கள் இவைகள்லாம் நூறு வருடங்கள். நான் நினைக்கிறேன் வெள்ளைக்காரர்கள் எமது நாட்டை ஆட்சி செய்த பொழுது போடப்பட்ட அந்த அமைப்புகள் தான் இன்று வரை நிலத்துக்கு கீழ் இருக்கின்றது. ஆகவே இன்று வரை அவை அவை அபிவிருத்தி செய்யப்படவில்லை. இதை தவிர இன்று வரை பாதைகள், குறிப்பாக மத்திய கொழும்பு வட கொழும்பை எடுத்துக்கொண்டால் இன்று வரை பாதைகள் பெரிதாக செப்பனிடப்பட்டது போல் ஏதோ வருகின்றார்கள், தார் போடுகின்றார்கள், காப்பட்டு இடுகின்றார்கள். ஆனாலும் முற்றுமுழுதாக அது அபிவிருத்தி செய்தது போல் இன்னும் தெரியவில்லை. இன்னும் குப்பை கூளங்கள் நிறைந்து கொண்டே இருக்கின்றது. சுகாதார சீர்கேடுகள், பாதைகள் நிறைய உடைந்து கிடக்கின்றது. அதனால் கடந்த காலங்களிலே கொழும்பு மாநகர சபையிலே ஒதுக்கப்பட்ட நிதியெல்லாம் முறையாக பயன்படுத்தப்பட்டதா என்னவென்று உண்மையிலேயே இந்த கேள்விகளுக்கெல்லாம் எதிர்காலத்திலே பதில் கிடைக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் அதை தான் நாங்கள் கோரிக்கையாக முன், தயவு செய்து நீங்கள் இப்ப இருக்கின்ற இந்த ஆட்சி என்பது கடந்த காலங்களிலே நீங்கள் குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள், எதுவும் நடக்கவில்லை, அபிவிருத்திகள் எதுவுமே நடக்கவில்லை. ஆகவே உங்களுடைய ஆட்சி காலத்திலே இவை எல்லாம் செய்யப்பட வேண்டும் என்று வைத்திருக்கின்றோம் கோரிக்கைகளை. நிச்சயமாக அது நடக்கும். அதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், பொதுவாக இவர்கள் ஒரு புதிய அரசியல் கலாசாரத்தை வீண் விரயங்களை தவிர்த்து, கொழும்பு மாநகர சபையை பொறுத்தமட்டில் வீண் விரயங்களை தவிர்த்து, வீண் செலவுகளை தவிர்த்து வருமானங்களை அதிகரிக்கின்ற மாதிரி, கொழும்பு மாநகர சபைக்கு வருமானங்களை அதிகரிக்கின்ற மாதிரி திட்டங்களை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலே உள்ளடக்கி இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் நினைக்கின்றோம், கடந்த காலங்களிலே இடம்பெறாத ஒரு அபிவிருத்தி நான் நினைக்கிறேன் மக்களுக்கு.
யாழ் மண்ணின் ஆடம்பர வாழ்க்கையின் அடையாளமான யாழ் ராயல் பேலஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நகரின் மையத்தில் செழுமையாக உயர்ந்து வரும் இந்த குடியிருப்பு திட்டமானது நகர்ப்புற நாகரிகத்தையும் நுணுக்கத்தையும் புதிய அளவில் உயர்த்துகிறது. பரந்த இடவசதி, உலகத்தர வேலைப்பாடுகள், தனிப்பட்ட மாடங்கள் மற்றும் அழகிய நகர காட்சிகள். யாழ் ராயல் பேலஸ், ஆடம்பரமும் பெருமையும் ஒன்றாகும் வாழ்க்கை இங்கிருந்து. யாழ் மண்ணின் மிக உயரிய முகவரியில் உங்கள் கனவு இல்லத்தை இன்றே முன்பதிவு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.